दीप माया मोहाचा पाजळितो मी हासाचा, देणे वैराग्य प्रभेचा, होवो गुरुवरा लाभ मसी.
இந்த ஓவியில் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ், ஓ குருவரா, என்னுடைய மாயை மோகம் என்ற தீபங்களை உமக்கு ஆரத்தியாகச் சுற்றுகிறேன். அதன் மூலம் எனக்கு வைராகியம் என்ற ஒளி கிடைக்கும் அன்றோ என்று பாடுகின்றார். இந்த ஓவியில் மாயா மோகம் என்ற தீபத்தை என்று தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடும்போது மாயா என்ற வார்த்தையை திருப்பி போட்டால் யாமா என்று வரும். இதற்கு இருட்டு என்று பொருள். மோகம் என்பதற்கும் அந்தகாரம் என்பதற்கும் இருட்டு என்றே ஒரு பொருளாகும். ஆக மாயை என்பதும் ஒரு இருட்டு, மோகம் என்பதும் ஒரு இருட்டு என்று பொருள்படும். ஆக அந்த இருளை நீக்கினாலே முக்தி கிடைக்கும். அதைத்தான் மோக க்ஷயம் மோக்ஷம் என்ற சமஸ்கிருத வாக்கியமும் அற்றது பற்றெனில் உற்றது வீடு பேறு என்ற தமிழ் சொற்றொடரும் ஒரே குரலில் உரக்க பேசுகின்றன. சரி, இப்போது இருளை நீக்குபவர் யார் என்ற வினா எழுகிறது. இருளை நீக்குபவர் என்பது குரு என்ற ஈரெழுத்து மந்திரத்தின் ஆழ்ந்த பொருளாகும். ஏனெனில் கு என்றால் இருட்டு, ரு என்றால் நீக்குபவர் என்று வேத சாஸ்திரங்கள் பரக்க பேசுகின்றன. இந்த புரிதலுடன் இப்போது ஸ்தவனமஞ்சரியின் ஓவிக்கு திரும்புவோம். நம் மாயை என்ற இருட்டையும் நம் மோகம் என்ற இருட்டையும் குருவிற்கு முன் தீபமாக ஆரத்தி சுற்றுவோம். குரு அவ்விரண்டு அந்தகாரத்தையும் நீக்கிவிடுவார். இதனால் வைராகியம் ஏற்பட்டு மோட்சம் வசமாகும். அதானே குரு என்பதன் பொருள். எனவே இருளிலும் பார்க்கும் பார்வை ஏற்பட்டு நமக்கு வைராகியம் பிறக்கும். அதனால் மோட்சமும் வசமாகும். இப்படி ஆழ்ந்த பொருள் கொண்டதாக இந்த ஓவி அமைந்துள்ளது. ஜெய் சாய்ராம்.